ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பரங்கிக்காயை வச்சு நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு கிரேவி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கிரேவி செய்கிறதுக்கு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸில் பேச்சுலர் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு பரங்கிக்காய் கீத்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோல் லேசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான மசாலாவுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தாங்க எடுத்திருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா வந்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம செய்ய போகிற கிரேவிக்கான பேஸேங்க. நான் இன்றைக்கி ஒரு கீத்து எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இதை வந்து அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இந்த மசாலாவை ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது எல்லாத்தையும் போட்டு இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூடவே 2 பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பரங்கிக்காயை வந்து நம்ம போட்டுக்கலாம். பரங்கிக்காய் வந்து சட்டுன்னு வெந்துருங்க. அதனால் இது ஏற்கனவே வேக வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. ரொம்ப ஈஸியாக வெந்து வந்துடும். பரங்கிக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எல்லா மசாலா தூளும் போட்டு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போய் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதில் வந்து ஊற்றிருங்க. அந்த பவுல்லே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் வந்து சேர்த்துடலாம். இதோடு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி மட்டும் துருவி இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கான அந்த புளிப்புக்கு வந்து புளி தண்ணி தான் சேர்க்க போகிறோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை துருவி அந்த இஞ்சி துருவலை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப சிம்பிள் தான் இது செய்கிறது.
இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் இது நல்லா வேகட்டும். தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா நல்லா சாஃப்டாக வேகணும். மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வெந்தாலே போதுங்க. சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியை வச்சு இப்படி வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மசிக்கணுன்ற அவசியம் இல்லை, அங்கங்கே வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சதுக்கப்புறமா இதில் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம மசிச்சு விட்டுருக்கோன்றனால அது நல்லாவே திக்காக இருக்கும். இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலைகள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. காஞ்ச கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, காஞ்ச வெந்தய இலைகள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். சூப்பராக நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து விட்டு இறக்கிடலாம். இந்த இனிப்பு வந்து நம்ம சேர்த்துருக்க காரம் எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அது வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. அருமையான பரங்கிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி சாதத்துக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். முக்கியமாக இந்த கிரேவி செய்கிறதுக்கு நம்ம எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்லை. அதே போல் தேங்காயோ வெங்காயமோ பூண்டோ அல்லது தக்காளியோ தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. Thank you.